அதுக்கு தான் நம்மளோட சண்டையும் வந்து வந்து கத்தி குள்ளரி அடிப்படியாக அந்த பிறகு பாலிமன் புரி வில்லேஜ் பாலிமன் கொண்டு போயேலும் அல்பாணம் தான் இலங்கையிலேயே குப்பையான மாவட்டம் பூனையுக்கும் சொல்ல வேண்டிய அவசியம் இல்ல முதல்ல முன்னூற்றி ஐம்பது பாக்குல வந்த நாங்கள் ஒண்ணு செய்யலதே நூறு வித குற்றம் அங்கேயே ஊழல் ஸ்டார்ட் பண்ணுது வாயில இந்த ஆணில இருந்தா பாலிமன் போடணும் ஊர்ல இருக்கிறவன் பே காட்டுற மாதிரி எங்களை பேய்காட்ட கூடாது சும்மா நித்திரம் உள்ள வேண்டியது ரீசிசி மீட்டிங் வரைக்கும் வரைக்கும் உனையாக கேப்பாண்டு எடுத்துக்கொண்டு ஓடியா திரீரன் மாதிரியோ கயந்திரமாரி பொன்னம்பலம் மாதிரியோ வந்து குடிச்சிட்டு போறா இருந்தா எனக்கு அது உங்களுக்கு நெஞ்சினோ வருது நாங்கள் கேள்வி கேட்டா

அதுக்கடுத்து பிரதம மந்திரியர் அதுக்கு பிறகு பாராளுமன்ற சபாநாயகர் அப்படி இருக்கு அப்போ ஒரு மீட்டிங் கொண்டு பேக்கில் அந்த ஓடர்ல தான் இருக்கையில போட்டு இருத்தவன் அதுல பதினூன்றாவது இப்ப ஜனாதிபதி அவையெல்லாம் போய் உச்ச நீதிமன்ற நீதிபதி எல்லாம் போய் அதுக்கு பிறகு பதிமூன்றாவதாக பாராளுமன்ற உறுப்பினர்கள் இருக்கினா முப்பதாவது தான் திணைக்கல தல தலைவர்கள் இருக்கணும் இப்ப நீங்கள் வேற எந்த டிஸ்ட்ரிக்ட் எடுத்து பாத்தீங்கன்னா உதாரணத்துக்கு மட்டக்களப்பு மென்னர் வவுனியா எல்லாம் பாத்தீங்கன்னா பாராளுமன்ற உறுப்பினர்கள் ஏஜிஏஜிஏட எல்லாருடன் சேர்ந்து மேல் மேல் தான் இருக்கிறது கீழ்வர சைடில் தான் மற்ற அந்த அந்த ஓடலில் தான் வைக்கிறது இங்கே எங்களுடைய பிரதீபனுடைய வேலை என்னென்றால் அவர் தானோட செயலாளர் அடிப்படையில் போய் மேலே இருந்து கொண்டு நாங்கள் அவரை பார்த்து ஐயாண்டு கதைகோர்மெண்ட் இல்லாமல் ஓடி இருக்கு அது வந்து அவரை தெரியணும் அவர் எஸ்எல் கிரேட் ஒன்னோ சீரோவோ எனக்கு தெரியாது நோமலாகவே நானும் பவானந்தராய சார் வந்து எஸ்எல் கிரேட் த்ரீ நானோட எஸ்எல் கிரேட் டூ எனக்கு டவுட் எனக்குன்னா சீராகனு தெரியாது அதோட எங்களோட அமைச்சர் சந்திரசேகர் பாராளுமன்றத்தில் மக்களால் தெரிவித்து செய்யப்பட்ட பிரதிநிதியும் இல்லை அவர் ஒரு தேசிய பட்டியலில் எம்பி ஏஜிஏன்றது கவர்மெண்ட் ஒரு ஏஜி இல்லை கவர்னர்ன்றது கவர்மெண்ட் ஒரு அப்பாயின்மெண்ட் அப்ப அவன் மூன்று பேரும் இருந்து கொண்டு கீழே எங்களை கொண்டே முப்பதாவது இருக்கிற ஓடல்ல கொண்டே எப்படியெல்லாம் எம்பி இப்போ ஒரு டிக்னிட்டியான்னு ஒன்று இருக்குது இப்போ ஒரு ஒரு இப்போ உதாரணத்துக்கு ஒரு இப்போ நாங்கள் எங்களுக்கு அதெல்லாம் தேவையில்லை கதிர தேவையில் ஜனாதிபாய் போய் கடைசி வேலை செய்யலாம் இருக்கலாது அப்போ அந்த ஓடரில் இருத்தோணும் அதில் முப்பதாவது முப்பது முப்பத்தொண்டுக்கு வரை தான் சபை உறுப்பினர்கள் வரவினம் அப்போ ஒரு திணைக்கள தலைவர்கள் அதுக்கு முதல் வரிவினம் அப்போ அந்த ஆர்டர் ஒன்றும் பார்க்காம பிரதீபன் மட்டும் இங்கே ஜாழ்ப்பாணத்தில் மட்டும்தான் அது என்னென்றால் தனக்கு விரும்பின மாதிரி சீட்டிங் அரேஞ்ச் பண்ண செய்து கொள்வது அதுக்கான ஒரு பிரசிடென்ஸ் ஒன்று இருக்கின்ற அது மற்ற மற்ற டிஸ்ட்ரிக்டில் இப்படி செய்யறேன் இப்போ இப்போ தான் வேற இவ்வளோ காலங்காலமாக இப்படி தான் செய்யற வந்து செய்யல அதுதானே காலங்காலமாக நாங்கள் கையால் தான் குத்துறோம் இப்போ கையால் குத்துறது தானே வேரிசியை கொண்டே இப்போ மில்லானே கொடுக்குறோம் அப்போ அதில் விளங்கி கொள்ளணும் நான் நினைக்கிறேன் அது அடுத்த முறை சேஞ்ச் பண்ணிடணும்னு நினைக்கிறேன் அதை அவரை பொறுத்து அவர் மேலே தான் இருக்க போறாருன்ற அவர் மேலே என்ன சொல்லிட்டு இருக்காரு இன்றைய அமர்வெளியிலே புதிதாக என்ன லோக்கல் லெக்ஷன்ல வந்தவர்கள் எல்லாரும் பங்கேற்றார்கள் உள்ள தவிசாளர்கள் பிரதேச உறுப்பினர்கள் எல்லாம் பங்கேற்றார்கள் அந்த அந்த அமர்விலே பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கும் பிரதேச தவிசாளர்களுக்கு ஒரு சில கருத்து முரண்பாடர்கள் விட விதண்ட உண்டுங்க ஒரே ஒரு கேள்வி வெளியேட்டினால் இந்த குப்பைப்பட அழுவியல் உண்டு ஏனென்றா அங்க இண்டைக்கு வழிக்கிட்டு வந்து கே கேஸ்ல இருந்த உடனே வரைகளை போய் பாருங்க இண்டைக்கு போய் பாருங்கோ இந்த உப்பு மட பிள்ளைய உயில் அடியில அதுக்கு இங்கே வர அந்த வைர அடியில் அதுக்கப்புறம் அந்த ஃபோக்ஸ் ஹோட்டலுக்கு முன்னால் மெயின் ரோட்டில் உப்பு குப்பை ஓட்டிகிடக்கு அப்போ நாங்கள் இங்கே வந்திருந்து கொண்டு அந்த வீதி அபிவிருத்தியை வந்து கிராமிய வீதிக்கு தங்கள்ட்ட பெர்மிஷன் இல்லாமல் பாராளுமன்ற உறுப்பினர்கள் என்ற ஜீவனாக்கள் போய் லாரியில நின்று படம் போடினா தங்களுக்கு தெரியாமல் வேலைய ஆரம்பிக்கணும்னு சொல்லி கதைக்கிற கதைக்கிறாக்கள் முதல்ல தங்கட டியூட்டியே செய்யணும் எவங்கள்ட்ட கபிலன் என்பிபி பாராளுமன்ற உறுப்பினர் கபிலன் வந்து அண்மையில் சொல்லியிருக்கிறார் மாநகர சபையில் ஊழல் இருக்குண்டு அப்போ நீங்கள் முதல்ல உங்களை இப்போ உதாரணத்து ஜாழ்ப்பாணம் தான் இலங்கையிலேயே குப்பையான மாவட்டம் யாழ்ப்பாணம் கிளிநொச்சி முள்ளத்தீவு வவுனியா மென்னர் இந்த அஞ்சுக்கும் போங்கோ அதை விட்டுட்டு ஒரு டிஸ்ட்ரிக்கு போங்கோ எப்போ என்ன வித்தியாசம் தெரியுது அப்போ தவிசால ரெண்டு சும்மா வந்து அரசியல் கட்சியில் இருந்தவொடனே நானூற்றம்பது வாக்கில் வந்து போட்டு இருபத்தேழாயிரம் ஏழாயிரம் வாக்குகளில் வந்தவனோட கதையக்க கூடாது தான் நானூற்றம்பது வாக்கு முந்நூற்றம்பது வாக்களை வச்சுருக்கிறார்கள் தங்கடைய லிமிட் எங்குன்றதை விளங்கி கொள்ளணும் நான் என்ன கேட்டு நான் இந்த குப்பை ரச உப்பு அழுவிக்கு இந்த குப்பை அழுவீலா இல்லையாரா அதுக்கு தான் இவ்வளோ சண்டையும் வந்து வந்து கத்தி குளறி அடிப்படியாது பிளாங்க பாலிமன் பிரிவில் ஆக்டில் பாலிமன் கொண்டு போயேலும் ஆனால் நாங்கள் நாய்களுக்கும் பூனைகளுக்கும் ப சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை முதல்ல ஜோசிக்க வேணும் அவன் கேட்கறது குப்பை அள்ளியிலேருந்து தானே கேட்குறேன் நான் வேண்டிய வேறு ஏதாவது கேட்டு நானா எப்போ ராசன் இந்த குப்பையில் அள்ளுவீங்களே போய் பாருங்க இந்த இப்போ ஓட்டு மடம் இந்த அன்னசிதர்லையின் இது எல்லாத்தையும் போய் பாருங்க எப்படி கிடக்குன்னு சொல்லி இந்த ஓட்டுமடம் பார்க்கலாம் ரோட்டில் போயிடலுமா இந்த பழைய மனோரா தியேட்டருக்கு பக்கத்தில் அந்த ரோட்டில் ஃபுல்லாகவே குப்பை இருக்குது இப்போ எப்போ கீழே போகிறீங்களோ பஸ் ஸ்டாண்டை போய் பாருங்க கண்டி பஸ் ஸ்டாண்டையும் கழுத்துற பஸ் ஸ்டாண்டையும் கோல் பஸ் ஸ்டாண்டையும் கொழும்பு பஸ் ஸ்டாண்டையும் ஜால்பானா பஸ் ஸ்டாண்டையும் பாருங்க எப்படி இருக்கின்றது ஜாழ்பாணத்தில் இருக்கிற ஒரு பப்ளிக் டோய் டொய்லெட்டையும் தெற்களை இருக்கிற ஒரு அன்றாவரத்தில் நீங்கள் போவீங்க எத்தனை இடங்களில் போய் அங்கே நின்று போவீங்க பப்ளிக் டாய்லெட் அப்படி இருக்குது வெளியில் ஒரு ஐம்பது ஐம்பது ரூபா கலெக்ட் பண்ணிக்கொண்டு அவங்க செய்கிறாங்க வடிவாக அது கூட செய்ய இல்லாமல் இருந்தால் கேள்வி கேட்டணும் எழும்புறது கத்துறக்குள்ளது முன்னூற்றி ஐம்பது வாக்கில் வந்ததுக்குள்ள நாங்கள் ஒன்றும் செய்யல அதுதான் முக்கியமான கேள்வி ஏனென்றால் தெளிப்பலை ஆதார வைத்தியல் சம்பந்தமாக பல கேள்விகளை நீங்கள் தொடுத்திருந்தீர்கள் நாங்கள் எங்களுடைய பார்வைக்கு அது எப்படியாக இருக்குது சொல்லி சொன்னால் அரசாங்கம் அவருடைய ஊழலுக்கு துணை போகிறதா நான் அது சம்பந்தமாக சிஐடியில் வழக்கு போட்டிருக்கேன் சிஐடியில் வழக்கு போட அந்த புத்தகங்கள் இப்போ புத்தகம் அதாவது வந்து செல்லிப்பாளர் ஆதர வைத்தியசாலையில் கேன்சர் ஓட்டில் தனிப்பட்ட வைத்தியர் ஒருவர் கணக்கு சேர்த்து அந்த வைத்தியசாலையில் பொதுமக்கள்கிட்ட நிதியை வேண்டியதாக அந்த புத்தகம் பேங்க் புத்தகம் எம்எஸ் இருக்கு எம்எஸ் அந்த புத்தகத்தை எனக்கு தாரார் இல்லை அப்ப அது குறித்து ரெண்டு கொமிட்டி ஃபார்ம் பண்ணிருக்கேன் அந்த கொமிட்டி கூட இன்ற வரைக்கும் அந்த பேங்க் புத்தகத்தை கையில் வேண்டியில்லை வேண்டாமல் செக்ரட்டரி சொல்கிறோம் நாங்கள் இன்கொயரி செய்திருக்கோம் இன்கொயரி செய்திருக்கிறோம் அப்போ ஒரு பேங்க் ஒரு கவர்மெண்ட் ஸ்டாஃப் ஒரு பப்ளிக் சர்வெண்ட் ஒரு பேங்க் அக்கௌண்ட்டுக்கு வெளிநாட்டு ஆக்கள்கிட்ட காசோல் என்னமோ பப்ளிக் சர்வெண்டாக வேண்டினதே நூறு வித குற்றம் அங்கேயே ஊழல் ஸ்டார்ட் பண்ணுது அதை பிடிக்க இல்லாமல் எங்களுடைய அமைச்சர் சந்திரசேகர் என்ன சொல்கிறாருன்னு சொன்னால் நீர் இதை இங்கே கதை காதை இங்கே கதைக்கு ரெண்டு பிறகு பார்த்தீங்கன்னா எங்களோட ஜிஏட கதை போனவரை சொல்றா ரெண்டாயிரத்தி தொண்ணூற்றேழாம் ஆண்டு வந்த கெசட்டை வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ண சொல்லி கடிதம் பரையில் அதான் அதான் பேசினா கார்ட்லாம் பே கார்டை கூடாது சரி தானே ஒரு ஒரு லிமிட் ஒன்று இருக்குது இப்போ ஜிஏ மற்றவன் ஊரில் இருக்கிறவன் பே காட்டுற மாதிரி எங்களை பே காட்டக்கூடாது இப்போ ஒரு கெசட் ஒன்று வந்து அதை இம்ப்ளிமெண்ட் என்றால் அது மட்டாக்களுக்கு விளங்காது கெசட்டை எங்களுக்கு அது அக்கு ஆணிவர் ஆணி வரும் அதுக்கு அதை கெசட்டை ஃபோம் பண்ணுறதுக்கு கை வைக்கிறதே நாங்கள் தான் அப்போ ஒரு கெசட்டை சும்மா பேக்கதே கூடாது நாங்கள் என்னது இன்னும் பாதினியத்தை வந்து க்ளீன் பண்ணுறதுக்கு நம்ம ஒரு இந்த போய் பாருங்க வந்து ஆஞ்சநேயர் கோயிலுக்கு முன்னால் மெக்லேட் ஹாஸ்பிட்டலுக்கு பாருங்க பாருங்கள் இவ்வளவு பாதினியர் ரோட்டில் இருக்கப்போ ரோட்டில் வந்து இந்த தீவங்களுக்கு போகிற ரோட்டில் ரெண்டு பக்கம் பாருங்கள் முள்ளு விடவுமே கிடக்கிறது தண்ணி பாதினியம் இந்த வரைக்கும் எத்தனை பாதினியை க்ளீன் பண்ணிக்கணும் அந்த கெசட்டில் தெளிவாக சொல்லியிருக்கு பாதினியை வளர விட்டால் அந்த காணி உரிமையாளர்களுக்கு வழக்கு போடுது இன்றைக்கி ஒரு வழக்கு போட்டிருக்கீங்கம்மா சும்மா நித்திர உள்ள வேண்டியது டிசிசி மீட்டிங் வரைக்கும் வரைக்கும் உன ஏதாவது கேட்பாண்டு எடுத்துக்கொண்டு ஓடியாது இப்ப கேள்வி கேட்டாலும் ஒரு பிரச்சனையா கிடக்காது அமைச்சருக்கு பிரச்சனையா கிடக்கு இப்ப இன்றைக்கு பாத்தீங்கன்னா பிரதி எங்கட இளங்குமரன் ரஜீவன் எல்லாருமே கேட்கறதுக்கு ஆயிரம் கேள்விகளோட வந்தது அமைச்சர் வந்து அங்கே ஜிஏயையும் பாதுகாத்து கொண்டு அங்க இருக்கிற ஸ்டாஃபையும் பாதுகாத்து கொண்டு ஜிஏ அதுக்குள்ள தண்ணி இருக்கிற ஸ்டாஃப்ட்டு இன்றைக்கு பெரிய பிரச்சனை தொடங்கிதான் டிஎஸ்மாருக்கு ட்ரான்ஸ்ஃபர் கொடுக்குறது அமைச்சர் அதுக்கு வந்து ஒரு பதில சொல்லுவோம் இப்போ எட்டு டிஎஸ் எனக்கு இந்த வரைக்கும் சொல்லிடணும் தங்களுக்கு பர்சனலாக ரிவெஞ்ச் பண்ணப்பட்டு ட்ரான்ஸ்ஃபர் பண்ண இளங்குமரன் பேரோடையே சொல்லிட்டு தன் இடத்துல இருக்கிற டிஎஸ் அங்கே விட்டாச்சு இங்கே விட்டாச்சு சாவிச்சு நான் ஒருத்தர் நான் ஒரு நானும் ஒருத்தருக்கு ரெக்கமெண்ட் பண்ணி கேட்க போகிறதும் இல்லை ஆனால் எட்டு டிஎஸ் மேர் சொல்லி போடணும் ஜிஏ தனக்கு விரும்பின மாதிரி ட்ரான்ஸ்ஃபர் கொடுக்குறாங்க இப்போ இவர் இவருக்கு விரும்பின மாதிரி ட்ரான்ஸ்ஃபர் கொடுக்குறது ஒன்றும் சீதனை சொத்து இல்லை தானே இவருக்கு ஒரு சர்க்குலர் ஒன்று இருக்குது அதைத்தான் நான் கேட்டுனாங்க நீங்க எப்படி இந்த ட்ரான்ஸ்ஃபர் கொடுத்துனீங்க அதுக்கு தான் அந்த கேன்சல் பண்ணுற கொமிட்டி ஃபோன் பண்ண மாட்டேன் இப்போ பிரச்சனையா கிடைக்கு இதுல சிறீதரன் மாதிரியோ கயந்திரமாரி பொண்ணம்பளம் மாதிரியோ வந்து தேத்தனையும் வடையம் குடிச்சிட்டு போறா இருந்தா எனக்கு அது செய்யலாது இப்ப சிறீதரன் ஐயா சொல்லியிருக்கார் இந்த சுதேச வைத்தியர்கள் வந்து அதாவது வந்து இந்த டுனானி டாக்டர்ஸ் ஆயுர்வேத டாக்டர்ஸ் நீங்க ஏன் டாக்டர் படிச்சிருக்கீங்க நீங்க போய் டீச்சிங்க படிச்சிருந்தீங்கன்னா டீச்சரா போயிருக்கலாம் தானே அவங்கள மூவாயிரம் நாலாம் பேர் வேலை இல்லாம அது அதை தான் அந்த கஷ்டம் தெரியும் அப்போ வைத்தியசாலையில டெவலப் பண்ணி அவங்கட வேலைக்கு அப்பாயின்மெண்ட் எடுத்து கொடுக்கிறதுக்கு அரசு அரசியல்வாதிகளுக்கு மண்டைக்குள்ள சிறக்கு இல்லை வர வேண்டியது இருக்கிறது தின்ன வேண்டியது அங்கே அவங்க வாசிக்கிறது கேட்டு கொண்டு போக வேண்டியது அது போல கயந்திரமார் போன சொல்றார் அந்த வைத்திய தெல்லிப்பட வைத்தியசாலை வைத்திய அதிகாரி விஷயமாக இன்கொயரி ஏன் நடக்கிறன்னு என்கொரி நடக்கல இன்கொயரி நடந்தால் வழியால விஷயம் வேற இந்த டிபார்ட்மெண்ட் இன்கொயரி எங்களுக்கு தெரியும் தானே நாங்கள் உதய உதே இந்த வருது வாயில இந்த ஆணியில் இருந்தால் பாலிமென்ட் போன சொன்னாங்க அப்போ எங்களுக்கு தெரியும் என்ன மாதிரி வந்து இவன் இன்குவரி செய்வினம் கதைச்சு பேசி பார்லிமெண்ட்டில் நடக்கிற இன்குவரியே பயங்கர மோசமாக நடக்க இங்கே தெரியும் தானே அப்போ அப்போ அந்த பேங்க் புத்தகம் இருக்கண்டா அந்த பேங்க் புத்தகத்தை பப்ளிஷ் பண்ணி சிஐடி கொடுத்துருக்கா தானே சிஐடியில் கம்ப்ளைண்ட் போட்டிருக்கு அதில் ஒரு தேங்காய் லோயர் ரூபா எனக்கு இதுவேற போட்டிருக்கார் தேங்காய் மண்டியன் ஒருத்தர் எனக்கு எல்லோடி விட போட்டிருக்கார் அஞ்சூறுரூவா கொடுத்தா அவர் எல்லோடி அனுப்புகிறார் ஆனால் அதுக்கு வந்து நான் ஒன்றும் செய்யலாது என்னடா இது எவிடன்ஸோட இருக்குது என்ன குத்தி முறிஞ்சாலும் எவிடன்ஸோட இருக்குது இன்னும் வழக்கம் போடலாம் சம்பந்தப்பட்ட மருத்துவர் ஒரு ஆள் சொன்னார் இந்த டிசிசி மீட்டிங்கே வந்த பிறகு நோயாளிகளாக போக போகுது எங்க பேர் சொல்ல சொல்லுங்க நோயாளிகளாக அவர் வந்து என்னோட கதை கேளாது ஏன்னா அவருக்கு எனக்கு வழக்குகள் இருக்கு அவர் என்ன பேரை சொல்லி டிசிசி மீட்டிங்ல கதைச்சவர் கதைச்சதே நூறு வித அவரே கோர்ட்ஸ் ரூல்ஸா வயலேட் பண்ணுற பேர் நான் பேர் பாதிக்கல சரிதான் நான் பேர் அப்பவும் பாதிக்கல இப்பவும் பாதிக்கல ஏன் உங்களுக்கு நெஞ்சினோ வருது நாங்கள் கேள்வியே கேட்டா

அப்ப நான் நெஞ்சு நோவதுன்றா சொல்லி கொண்டிருக்கேன் குளர்றத குளர் கூட இந்த நான் இப்படி எனக்கு தெரியும் நான் மகாத்மா காந்தியோ அல்லது வந்து கடவுளோ தானே எனக்கு தெரியும் நான் என்ன செய்யறேன் இப்ப கேள்வி உண்ட கேட்டா ஒரு இந்த இதை தங்க கேக்குறீங்க அதை தான் கேக்குறீங்கடா அந்த டாக்குமெண்ட்டை கொண்டு கொடுக்க வேண்டியானே நான் பிள்ளவடியே இந்த பேரையா கேள்வியே கேட்கக்கூடாது நெஞ்சு நோவுது

ஜாழ்பாணத்தை காட்டி எழுப்புற சரியான கஷ்டம் ஆனா மேக்சிமம் ட்ரை பண்ணும் அதே மாதிரி நாங்கள் இருமுறை சொல்லி வைக்கிறோம் இன்றைக்கு ஆரிய குளம் எங்களுடைய பாரம்பரிய சொத்து ஒரு மரபு மரபு சார்ந்த சொத்து இன்று நடப்பாண்டில் இருக்கிற அரசாங்கம் அதை கைவிட்டு இருக்கிறாங்க பரப்போக்கில் இருந்தவர்கள் கொஞ்சம் சுத்தரமாக வேற இடத்துல இருந்து பண்ண வந்து கலெக்ட் பண்ணி அதை நல்லா நீட்டாக செய்து கொண்டிருந்தாங்க தற்போது புதுசாக வந்த மாநகர சபையினரும் நடப்பாண்டு இருக்கிற அரசாங்கமும் இதன் வேடிக்கை பார்த்துக்கொண்டிருக்கிறது அந்த இடத்தாலே திருநாட்டம் பேசுறதா அதுல அவங்க வீடியோ பாத்தீங்கன்னா அதுல ஊழல் இருக்காண்ட எல்லாம் கதை இருக்காரு என்ன சொல்லி இருக்கிறார் அதுல ஊழல் இருக்கு அது என்ன சொல்லி இருக்கு என்னண்டா ஒரு ஆள் சாட்டி கொண்டு யாரும் இண்ட வரைக்கும் ஊழல்வாதிய பிடிச்சதே இல்ல ஊழல்வாதியை பிடி என்று சொன்னாலும் கதைக்க மாட்டாங்க உங்க ஆரியோளம் முந்தி இருந்து இதில் நாங்கள் கதைக்கும் போது இது சம்பந்தமாக உறுப்பினர் அர்ஜுனா அவர்களிடம் இதை கொண்டு போங்கள் அங்கு சென்றால் இதுக்கான சரியான தீர்வு கிடைக்கும் என்று இல்ல நான் அதே அடுத்த மான சபையில கேட்குறேன் இந்த மானசபையில் அடுத்த முறை டிசிசி மீட்டிங்ல கேட்கிறேன் இந்த ஆரியோலத்துக்கு மொத்தமா ஒதுக்கப்பட்டன தனியார் வந்து இருபது விதமான நிதி அதுக்கு ஒதுக்கி இருக்கு அது எங்க போன டெண்ட் எங்க எல்லாருமே சொல்கிறேன் என்னடா நாங்கள் ஊழல் இல்லை ஊழல் இல்லை ஊழல் இல்லைன்னு ஊழல் இல்லைன்னா நீங்கள் என்ன ஓடி போய் வழக்க போடுறீங்க நான் ரெண்டு கேருக்கு அது போய் வழக்கு போட்டுருக்கேண்ணா நீங்கள் என்ன நானே களைவெடுத்து நாங்கள் வெளிநாட்டு காசு அடிச்சுனாடே என்ன தான் நீங்கள் சொன்னாலும் நான் ஏன் வாயை மூடிட்டுருக்கேன் வழக்கு போட்டு ப்ரூவ் பண்ணுவேன் நானே தானே எனக்கு லட்சக்கணக்கான காசு வந்தது எலெக்ஷன்ல நான் இன்றைக்கு சொல்லியிருக்கேன் நான் வேண்டே இன்றைக்கும் போ ஒரு போஸ்ட் போடுவேன் ஆயிருந்தா நாளைக்கு இருபத்தஞ்சு லட்சம் ரூபாய் பேங்க்கில் சேரும் ஐடென்டி நம்பரோட எல்லாமே போட்டிருக்கேன் நான் போய் தேடி ராசாண்டு அப்போ நீங்கள் குத்தி மட்டுறீங்க அரியோலத்தில் பெரிய பெரிய ஊழல் அரியோலத்தில் போன முறை மலையோட இருந்த போட் நல்லூர் அடியில் போய் நின்றுது உங்களுக்கு தெரிய உங்களுக்கு தெரியுமா நினைக்கிறேன் நல்லா அடி குறுக்குள்ள போய் நின்றுது அதுல தியாய கஜகமா காசு கொடுத்துருக்காரு கேள்விப்பட்டான் இப்போ இந்த சென்ட்ரேஜ்லயும் கொடுக்குறாரு அப்படியான வார ஒன்ற புரிஞ்ச வந்து நாங்கள் ஜூஸ் பண்றதும் இல்லை அப்படியான வார எக்ஸ்பர்ட்ஸ் ஜூஸ் பண்றதும் இல்ல வார காசுல இவ்வளவு ஆசை அடிக்கலாமான்னு பாக்குறது அதை பத்தி கேள்வி கேட்டோடனே நெஞ்சினோதுன்னு கத்தி குடுறது அதுக்கு நாங்க என்னது நடைமுறை இருக்கின்ற வடமாகாணத்தில் தேர்தலில் உங்களுடைய நகர்வுகள் எப்படியாக இருக்கிறது அது சம்பந்தமாக வேலைகள் எப்படியாக போகிறது அது வந்து கூட்டணி அமைக்கிறதா நிச்சயமா யாரோட இது சம்மந்தமாக யாரோட ஒருத்தரோடையும் கூட்டணி இல்லை இப்போது யாரையுமே இப்போ நான் ஒரு ஆளை போய் நல்ல வரேன் சொல்லி நான் ப்ரொமோட் பண்ணிக்க சினம் எனக்கு பேசு நீ தனியா அணிக்கிற தான் நான் உன்னை சப்போர்ட் பண்றேன் நீ திருப்பி போய் வெள்ள வட்டியோட சேரக்கூடாதுன்னுப்ப கைந்திரமார் போன பொழுது நான் சப்போர்ட் பண்ணினான் என்ன நடந்தது இப்ப கடைசியாக அவர் அண்டை பார்த்தா அன்றைக்கு ஹரிணி அமரசூரியோட கேண்டீன்ல இருந்து கொண்டு குசு குசுன்னு கதைச்சிட்டு அதுக்கு அடுத்த நாள் இங்கே ஜனாதிபதி சேலத்துக்குள்ள வெளியால ஏற்பா ஏய் யாரடா நம்ம யாருக்கு ஆ காட்டுறீங்களா யாருக்கு பே காட்டுறீங்க ஆ எங்களுக்கு முன்னால நேர ஹரணியமரசூரிய போயிருந்து கதைக்கிறது குசு குசுன்னு இதை அதை செய்யணும் இங்கே ஒரு ஐம்பது பேரை பஸ்ஸில் கொண்டு போறது கொண்டு அங்கே கத்துறது குளறது அது பிறகு இந்த ஒவ்வொரு போயாக விசர் பிடிச்ச மாதிரி அதில் போயிருந்து கத்துறது எந்த எந்த கடை அவங்க உருப்படியான இதாக ஒன்று செய்யறதுக்கான கதைச்சா என்ன வைத்திய இப்போ நான் சொன்னேன் இப்ப தவிசாளர்லாம் எடுத்துட்டு தானே இது கே கேச உடைக்கலாம் தானே இப்போ உடை ஒடுத்துட வேண்டாம் இவரு பெரிய போராட்டவாதி தியாகி கயந்திரமேர் வந்துட்டு அப்பர் மாமனிதர்டா நாளே கடப்பாறை விட போய் நீங்க உடைக்கலாம் தானே அது ஏன் உடைக்கல வரைக்கும் சும்மா சனத்தை உசுபேத்தி கொண்டு அதே சனத்தை கொண்டு வந்து கயந்திரமார் பொன்னம்பளமும் கையேந்திரனும் தெளிப்பாள வைத்தியசாலைக்கு வெளியாளர் நின்று கொண்டு அர்ஜுனாக எதிராக ஆர்ப்பாட்டம் அதுக்குள்ளே இதில் வந்து சொல்றது அரசியல் செய்ய வேண்டாம் அரசியல் நாங்கள் செய்யலை அரசியல் செய்யறது யாருன்னு உங்களுக்கு சரி பக்க சப்பாத்த கரட்டி விட்டு போகிறோம் இது நான் என்ன சொந்த சப்பாத்து இது அமைச்சர சப்பாத்து இல்லை ஆனால் அதுவும் ஒரு கருப்பு சப்பாத்து இந்த காருக்கு இப்போ கிடக்கு முதல்ல ஜோசிகோணம் கதைக்கிறது நாங்கள் கேட்குறது ஏன் இந்த குப்பை அள்ளையில இந்த பந்த காசு எங்கே இவ்வளோ காசுல காசு எங்க போயிருக்கு இந்த வைத்தியசாலையில் ஊழல் இண்டா அது ஏன் நடக்கல அந்த பேங்க் புத்தகங்கள் வெளியால வரது புத்தகம் இருக்குன்னு சொல்லி சொல்லி கேதீஸ்வரன் சொல்லிட்டார் புத்தகம் எம்எஸ்ட்டை இருக்குன்னு கேஸ்வரன் சொல்லிட்டேன் அப்போ அந்த புத்தகத்தின் போட்டோ ஏன் தெரியல ஏன் அதை கொண்டு சிஐடியில் கொடுக்கிறா தான் நாங்கள் கேட்குறோம் நாங்கள் உங்க நீங்கள் சொந்த என்ன சாமான் வெள்ளக்கொடியில் விவகாரத்தில் அம்பிட்ட மாதிரி நாங்கள் அதில் கதைக்கிறோமா நீங்கள் தமிழருக்கு செஞ்ச ஒரு பெரிய துருவம் நாங்கள் உங்களுக்கு நல்ல மனுஷனாக நேராக நேர சொல்றேன் கைந்திரமாரி தான் கடைசியாக வெள்ளக்கொடியை எடுத்துக்கொண்டு வந்தவன் முழு பேர் சூடு வேணு செத்தது இன்றைக்கு வரைக்கும் என்ன செய்ய அங்கே ஹர்னி அமரசியோட ஒரு கதை இங்கே பாலிமெண்ட்ல ஒரு சும்மா ஒரு மாத்து கதை உண்டு அது பிறகு இந்த செம்மணி போராட்டம் நடக்க படம் நின்ண்டா சிக்கலண்டு போட்டு லண்டனுக்கு ஓடுறது திருப்பி இங்கே வந்து நிக்கிறது இதுல ஒரு கொஞ்சம் பேரை கூட்டி கொண்டு வச்சுட்டு வச்சுட்டு அனுப்பி சிறிய அணையா இது எல்லாம் ஏன் இந்த நாய் வேலை நான் பின்னால நின்று அணியா எங்களுக்கு முன்னுக்குள்ளே கீழே இருந்தாலும் அனுப்பி போய் அமைச்சருக்கு தானே உங்களுக்கு அதே நேரத்தில் வேண்டாக வந்து குத்தி குளாறு எங்களுடைய குழம்பிக்கிட்ட இது கெட்டு அரசியல அரசியல் செய்யற கஷ்டமான செய்வோம் பிறகு